ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 66இல் KANDHAR ANDHAATHI பாடல் 64 திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
சேவக மன்ன மலர்கோ முன்னீ சொலத் தெய்வ வள்ளி சேவக மன்ன வதனாம்புயகிரி செற்ற முழு சேவக மன்ன திருவாவினன் குடி செல்வ கல்வி சேவக மன்ன முனிக்கெங்க நாணித் திகைப்புற்றதே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 64 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தெய்வவல்லி. தெய்வீகம் பொருந்திய வள்ளியின் சேர் கருணனினால் சிவந்த அகம் அன்ன இதய தாமரை போல் விளங்கும் வதனாம் புயின முகர பிந்தம் உடையவனே கிரி செற்ற முழு சேவக கிரௌஞ்சி மலையை அழித்த ஒப்பற்ற வீரனே மன்ன தலைவனே திரு ஆவினங்குடி செல்வ பழனிப்பதியானே சே அகம் ரிஷப வாகனத்தின் மேல் மண்ணு நிலை பெற்று வரும் அமலர்க்கு குற்றமற்ற பரிசுத்தரான சிவபெருமானுக்கு முன்னொரு காலத்தில் நீ சொல்ல நீ பிரணவ உபதேசத்தை செய்ய கல்வி சேவக வேதம் ஓதுவதில் வல்லமையும் அன்னம் அன்ன வாகனத்தையும் உடைய முனிக்கு பிரம்மனுக்கு எங்கன் எதனால் நானே வெட்கத்தை அடைந்து திகைப்புற்றது பொருள் தெரியாமல் மயங்கி நின்றது ஏன் என்றார். அழகிய பொழிப்புரையாக வள்ளியின் இதய கமலம் போல் முகம் உடையவனே, கிரௌஞ்சிகிரியை அழித்த வீரனே, பழனி ஆண்டவனே, நீ சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை உபதேசிக்கும் பொழுது அதன் பொருள் தெரியாமல் பிரம்மன் முழித்திருந்தது என்ன காரணம் என்ற பொழிப்புரையோடு விளக்க உரையாக வள்ளியின் இதயம் முருகன் அடியார்கள் பேரில் உள்ள கருணையினால் சிவந்து காணப்படுகிறது. முருகனில் கருணைக்கு மேரு கருணைக்கு வாரி என்று அருணகிரியாரால் கூறப்படுகிறார். ஆகையால் வள்ளியின் இதயமும் முருகனின் முகமும் ஒரு மாதிரியாக இருக்கிறது என்று இங்கு சொல்லப்படுகிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.